SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். ஜாதகம் பார்க்கணுங்க, சரிங்களா? அப்போ எங்கே போய் பார்க்கலாம்? இங்கே இதுலேயே வந்து பதிவில் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லைங்களா? இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஜாதகம் பார்க்குறதா இருந்தாலும் சரிதான், இல்லை பின்ன வந்து திருமண பொருத்தம் பார்க்குறதா இருந்தாலும் சரிதான். இல்லைங்க திருமண பொருத்தம், அப்புறம் பார்த்தீங்கன்னா திருமண பொருத்தம்லாம் பார்த்தாச்சு, முகூர்த்தத்துக்கு வந்து டேட்டு குறிக்கணும். அப்போ ஒரு ஜோதிடரோட அப்பாயின்மெண்ட் வாங்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உடனுக்கு உடனே உங்களுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். உடனுக்குடனே நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதற்கான பதிலும் வந்து உடனுக்குடனே கிடைக்கும். ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பெயர், பிறந்த நேரம், அதாவது பிறந்த நேரம் வந்து ஏஎம்மா பிஎம்மா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, மாதம், தேதி, மாதம், வருடம், இதெல்லாமே அனுப்புங்க. அதே நேரத்தில் வந்து பிறந்த இடம், இந்த முக்கியமாக வந்து இது அனுப்புங்க. ஜாதகங்கள் வந்து பார்க்க சொல்லுங்க, சரிங்களா? ஜாதகம் பார்க்குறதுக்கு இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை சிம்மம் ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன்.